வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் எல்லாம் பொங்கல் முடிஞ்சு ஊர்லேருந்து வந்திருப்பீங்க. பொங்கலுக்கு பின் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் பொங்கல் முடிஞ்சு வந்திருக்குது. திருப்பூரில் இரநூத்தி தொண்ணூறு நிறுவனங்களில் இன்னைக்கு டேட்டில் வேலை வாய்ப்பு இருக்குது. வாங்க அந்த வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் நிறுவனம் ஃபேன்சி நிட்ஸ். இங்கே குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. இஎஸ்ஐ கிட்ட இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. Nine six two nine double two double two double seven. Already registration fees கட்டிக்கிறவங்களுக்கு ஆறு மாதம் இலவசமாக வேலை வாய்ப்பு இருக்குது. வெறும் நூற்றம்பது ரூபா தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டினவங்க nine zero eight zero eight two nine six nine four nine six two nine five two nine one two five அதுக்கு கூப்பிடுங்க. ஏன்னா nine six two nine double two double two double செவனுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறு காலுக்கு மேலே வரும். அதனால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணினவங்க அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. ஜென்ரலாக டீட்டெயில் கேட்குறவங்க nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. அதுவும் இன்றைக்கே இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நிட்ஸ்லேயே ஹெச்ஆர் மேனேஜர் கேட்குறாங்க. இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோட்டில். ஹோட்டல் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி, ரூம் பாய் மாதிரி, முன்னாடி ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி, ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி எல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது. பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட அந்த வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸில் டிரைவர் எல்எம்வி இருக்குது. எம்டிக்கு பர்சனல் டிரைவர் ஓட்டணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. இருபத்தி மூணாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க ஏசியன் அக்வா பார்க். இங்கே சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கு. நிறைய ட்ரிபிள் இ முடிச்சவங்க, ஃப்ரெஷர்ஸ் நிறைய சர்வீஸ் இன்ஜினியரிங் இருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கு இந்த வேலை வாய்ப்பு. அடுத்து ஏஆர் டைரி ஃபுட்ஸில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. கட்டாங்காடு பகுதி, பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். நிர்மலா ஹோம் ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தோராயிரம் சம்பளம். காங்கேயத்தில் வீட்டு வேலை, நிறைய பேர் வீட்டு வேலை, சமையல் வேலை தங்குற இடத்தோட கேட்டிருந்தீங்க. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. அதில் ஒரு நிறுவனம் தான் நிர்மலா ஹோம். அடுத்து பாருங்க Sudhakar enterprises office assistant female கேட்குறாங்க. அவனாசி, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து அனிதா என்டர்பிரைசஸ் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. சிவன் தேட்டர் கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லி மில்லர் பஸ் ஸ்டாப்ல டிரைவர் பேட்ச் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். பிரசாந்தி கிளாத்திங் ஹெச்ஆர் மேனேஜர் கேட்குறாங்க. கூலிபாளையம் நாலு ரோடு, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். பிரசாந்தி கிளாத்திங்லேயே ப்ரொடக்ஷன் மேனேஜரும் இருக்கு, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். இப்போ நம்ம சொல்ற வேலை வாய்ப்பெல்லாம் நம்மளோட இணையதளத்திலையும் லிஸ்ட் ஆயிருச்சு. W W W dot G V S jobs dot I N D dot I N. நம்மளோட மொபைல் ஆப்லையும் லிஸ்ட் ஆயிருச்சு. எல்லாம் மொபைல் ஆப் பார்க்குற யூசர்ஸ் மொபைல் ஆப்லையும் பார்க்கலாம், இணையதளம் பார்க்குறவங்க இணையதளத்துலையும் பார்க்கலாம்.
Nine six two nine double two double two double செவனில் கால் பண்ணி லைன் பிஸியாக இருக்குதுன்னா நம்மளோட இணையதளத்தில் உங்களோட வேலைவாய்ப்பை பதிவு பண்ணுறதுக்கான லிங்க்கும் இருக்குது, நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அது இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரசாந்தி கிளாத்திங்லேயே லைன் கியூசி இருக்குது, கூலிபாளையம் ரோடு, இருபத்தஞ்சாயிரம் சம்பளம். ஃபினிஷிங் இன்சார்ஜ் இருக்குது, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். சாந்தா ஸ்பின்னிங் மில்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, இருபதாயிரம் சம்பளம். ஓஎம்எஸ் ஹாஸ்பிட்டலில் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, வீரவாண்டி, இருபதாயிரம் சம்பளம். அடுத்து சியான் ஃபேஷன்ல தோட்ட வேலைக்கு இருக்கு, ராயபுரத்தில் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். வள்ளி ஸ்டேங்கர் நிறுவனத்தில் ஆபீசர்ஸ் மேல் இருக்கு, கோயம்புத்தூர், பாஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஜெயந்தி ஹோம் கோயம்புத்தூர்ல வீட்டு வேலை இருக்கு, பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட கோயம்புத்தூர்ல. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க, எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு கோயம்புத்தூர்ல இருக்கு. அடுத்து சிவ வாக்கிய ஜோதிடத்தில் ஆபீசர்ஸ் அண்ட் ஃபீமேல் கேட்குறாங்க, இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம். விக்டோரியன் இம்ப்ரெஷன்ல ஹவுஸ் கீப்பிங் கேட்குறாங்க, கே செட்டிப்பாளையம், பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஸ்வேதா கிரியேஷன்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க, இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அதர்சனா நெட்வேர் அஸ்தரி ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்குறாங்க, சாந்தி தேட்டரு, இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அதர்சனா நெட்வேர்லேயே ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு, சாந்தி தேட்டர் கிட்ட இருபத்தி மூணாயிரத்துலேருந்து இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். நிறைய ஃபேப்ரிக் ஃபாலோஅப் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. கேஏ பிரிண்டர்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க, நல்லூர் பகுதி, பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். ஸ்ரீ செல்வி கலர்ஸ் ஹெல்பர் கேட்குறாங்க, தங்குற இடத்தோட. வெளியூர்ல இருந்து ஹெல்ப்பரா வேலை வாய்ப்பு வேணும் திருப்பூர்ல தங்குற இடத்தோடனா ஸ்ரீ செல்வி கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்கு, பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். வேகா இம்பெக்ஸ் அஸ்தரி ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்குறாங்க, அருள்புரம் பகுதி, பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். கேபிஆர் எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க, பெருந்துளவு பகுதி, இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஜிஎஸ்எம் கிரியேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க, தண்ணீர் பந்தல், முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். ஜிஎஸ்எம் கிரியேஷன்லேயே அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது, இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அறம் எக்ஸ்போர்ட் ஃப்ரெஷர் மேல் இருக்குது. பிரியா டெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது, அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது. பூலுவட்டியில் இருபத்தி அஞ்சாயிரம் டு இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். வேகா இம்பெக்ஸில் சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது, அருள்புரம், இருபத்தி அஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். மியாமி கார்மெண்ட்ஸில் மெர்ச்சன்டைசர் இருக்குது, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஸ்ரீகிரி நிட்ரஸில் சமையல் வேலைக்கு இருக்குது, டிபிஎன் கார்டன், இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ஒன்பதாயிரம். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, சீனிவாச தேட்டர் கிட்ட, முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். தாய்லாந்து என்எக்ஸ்ங்கிற நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது, காதர்பேட்டை, பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம். தாய்லாந்து என்எக்ஸ்ங்கிற நிறுவனத்திலே டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சிசிஎஃப்ஆர்ல லைன் சூப்பர்வைசர் இருக்குது, இடும்பாளையம், பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம்.
டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்குது, பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம். வேலன் டையிங்கில் டிரைவர் ஹெவி இருக்குது, வஞ்சிபாளையம், இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். Akshara knit garments fabric follow up இருக்குது, மில்லர் பஸ் ஸ்டாப்பு, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, அக்ஷரா நிட் கார்மெண்ட்ஸ்லேயே Miller bus stop. Win Tex knit wear incorporation printing embroidery follow up இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். சாம்பியன் ஏஜென்சிஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு, பூலுவட்டி, பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். Sri Venkateswara traders office assistant female இருக்கு, சின்னச்செம்மையா ஸ்கூலு, பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கடந்த பதினாறு வருஷமா திருப்பூரில் இருக்கிற ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் நம்ம ஜிவிஎஸ் தான் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. நம்ம இணையதளத்துல பாருங்க, இதை விட இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. உங்க பிடிச்ச வேலை வாய்ப்பை நீங்களே தேர்ந்தெடுத்து அதுக்கான இன்டர்வியூ கால்ஸை ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வெறும் ஒன் ஃபிஃப்டி தான் வரும். ஆறு மாசம் வேலிடிட்டி இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல நிறைய சாய்ஸோட நீங்க விரும்புற வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.